எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தொடர்ச்சியாக பன்னிரெண்டாவது தமிழ் செயல் பகுதியில் தொடர் நிலை செயலில் சிலப்பதிகாரம் நேற்று பார்த்த வினா விடைகளை தொடர்ச்சி வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஆயர் முதுமகள் மாதிரி வீட்டில் வீட்டில் இருந்தவர்கள் எந்த நிகழ்ச்சியை நிகழ்த்தி திருமாலை வழிபட்டனர்? ஆயர் முதுமகள் மாதிரி வீட்டில் இருந்தவர்கள் எந்த நிகழ்ச்சியை நிகழ்த்தி திருமாலை வழிபட்டனர்? குரவை கூத்து. அடுத்து இந்திர விழாவின் போது மாதவி அவர்கள் எந்த பாடலை பாடியதால் கோவலன் மாதவியை விட்டு பிரிந்தான்? கானல் வரி பாடலை பாடியதால் மாதவி விட்டு பிரிந்தான். இந்திர விழாவின் போது மாதவி அவர்கள் எந்த பாடலை பாடியதால் கோவலன் மாதவியை விட்டு பிரிந்தான்? கானல் வரி பாடலை பாடியதால். அடுத்து மாதவி எந்த நகரத்தில் தலைக்கோலை வரி என்னும் பட்டத்தை பெற்று இருந்தாள்? புகார் நகர். மாதவி எந்த நகரத்தில் தலைக்கோலவரி என்னும் பட்டத்தை பெற்றிருந்தாள் அப்படின்னா புகார் நகர். அடுத்து சிலப்பதிகாரத்தில் ஊர் சூழ் வரி பகுதியானது எந்த காண்டத்தில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா மதுரை காண்டம். சிலப்பதிகாரத்தில் ஊர் சூழ் வரி பகுதியானது எந்த காண்டத்தில் இடம்பெற்றுள்ளது? மதுரை காண்டம். அடுத்து கொண்ட கொழுனர் உருகுரை தாங்குறும் இப்பாடலில் இடம்பெற்றுள்ள கொழுனர் என்ற சொல் யாரை குறிக்கிறது? கண்ணகியின் கணவர். கொண்ட கொழுனர் உருகுரை தாங்குரூம் இப்பாடலில் இடம்பெற்றுள்ள கொழுனர் என்ற சொல் யாரை குறிக்கிறது அப்படின்னா கண்ணகியின் கணவரை குறிக்கிறது. அடுத்து பட்டேன் படாத துயரம் படுகாலை இன் என்ற பாடலில் இடம்பெற்றுள்ள படுகாலை என்னும் சொல்லின் பொருள் என்ன? மாலைக்காலம். பட்டேன் படாத துயரம் படுகாலை, இதில் படுகாலை என்னும் சொல்லின் பொருள் வந்து மாலைக்காலம். அடுத்து கண்ணகி என்னும் சொல்லின் பொருள் என்னென்னா கண்களால் நகுபவள். கண்ணகி என்னும் சொல்லின் பொருள் வந்து கண்களால் நகுபவள். அடுத்து சிலப்பதிகாரத்தின் உட்பிரிவு வந்து காதை. சிலப்பதி சிலப்பதிகாரத்தின் உட் உட்பிரிவின் பெயர் காதை. தமிழ் அறிஞர்களால் மிகவும் ஆய்வுக்குட்பட்ட நூல் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். தமிழ் அறிஞர்களால் மிகவும் அதிகமாக ஆய்வுக்குட்பட்ட நூல் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். அடுத்து வரி என்பது எந்த வகை பாடல்னா இசைப்பாடல். அடுத்து இலக்கண குறிப்பு நிறைமதி வினைத்தொகை. நிறைமதி இலக்கண குறிப்பு வினைத்தொகை. வளைக்கை இலக்கண குறிப்பு இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்பட்ட தொகை. வழக்கை வழக்கை வளைக்கை இரண்டாம் வேற்றுமை உருபு பயனும் உடன்பட்ட தொகையும். அடுத்து ஈர்வளை வினைத்தொகை. ஈர்வளை வந்து வினைத்தொகை. அடுத்து பொற்சிலம்பு இலக்கண குறிப்பு மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் உடன்தொகை தொகை.
பொற்சிலம்பு மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொகை உடன் தொகை தொகை. அடுத்து காற்சிலம்பு ஏழாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. காற்சிலம்பு இலக்கண குறிப்பு ஏழாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. அடுத்து கையேந்தி ஏழாம் வேற்றுமை தொகை. மாமதுரை வந்து உரிச்சொல் தொடர். மல்லல், மதுரை, மாஞாலம், வைபால் இதெல்லாமே வந்து உரிச்சொல் தொடர். மாமதுரை, மல்லல், மதுரை, மாஞாலம், வைபால் உரி இலக்கண குறிப்பு வந்து உரிச்சொல் தொடர். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Group four two group two A எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் கண்டிப்பாக. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ முழுமையாக பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள். நாளைக்கு தொடர்ச்சியாக நம்ம வந்து தொடர்நிலை செய்யுளில் வந்து கம்பராமாயணம் வினா விடை இது பார்க்கலாம். நன்றி.